Hi friends, welcome to Relax Recipes. நல்ல மொறு மொறுன்னு வாயில் போட்டாலே கரையிற மாதிரி பிளெயின் பப்ஸ் ஓவன் இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா அடுக்கடுக்காக இருக்குங்க, செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். ஓமத்தை வந்து லைட்டாக விரலால் இப்படி கசக்கி சேர்த்துக்கணும். நார்மலாக நம்ம ஸ்டஃப் பண்ணி பண்ணுவோம் இல்லையா பப்ஸு, எக்கு அல்லது மசாலா வச்சு பண்ணுற பப்ஸுக்கு ஓமம் சேர்க்கணும்னு இல்லை. ஆனால் இந்த பிளெயின் பப்ஸுக்கு ஓமம் சேர்த்தா தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நார்மலாக நம்ம பூரி மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பூரி மாவோட கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எண்ணெய் நெய்க்கு பதிலாக நம்ம வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெயாக இருந்ததுன்னா கொஞ்சம் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுற பதத்தில் இருக்கணும். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சிருந்த பூரி மாவை எடுத்துக்கலாம். இதை வழக்கமாக நம்ம சப்பாத்திக்கு உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். மொத்தமாக எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு ஏழுன்னா உருண்டைகள் வந்தது. இதை வந்து நம்ம மாவு தொட்டு திரட்டிக்கிட போகிறோம். ச நார்மலாக எப்படி சப்பாத்தி போடுவோமோ அதே மாதிரி தான். எண்ணெய் தொட்டு தேய்க்கக்கூடாது, மாவு தொட்டு தேய்ச்சி எடுத்துக்கணும். மொத்தமாக எல்லா சப்பாத்தியுமே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு சப்பாத்தியை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவும் நெய்யும், இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சோ இல்லை கை வச்சோ நல்லா பரத்தி தேய்ச்சி விட்டுக்கணும். அதுக்கு மேலே இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சமாக அரிசி மாவு அல்லது மைதா மாவு மேலே தூவி விட்டுக்கோங்க. மாவை தூவிட்டு அதுக்கு மேலே நம்ம அடுத்த சப்பாத்தியை வச்சுக்கணும். இப்போ இதுக்கு மேலேயும் இதே மாதிரி அந்த மாவு நெய் கலவையை தடவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா மாவு அல்லது அரிசி மாவு தூக்கிட்டு அடுத்த சப்பாத்தி வச்சுக்கணும். இப்போ நம்ம மாவு தூவாமல் டைரெக்டாக இந்த நெய் மிக்ஸை மட்டும் தடவிட்டு கூட நம்ம சப்பாத்தியை அடுக்கிக்கலாம். இப்படி அடுக்கி நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும். உங்களுக்கு நல்ல மொறு மொறுப்பாக நல்லா விரிஞ்சு வரணும்னா இதுக்கு மேலே கொஞ்சம் மைதா அல்லது அரிசி தூவிட்டு நம்ம அதுக்கு மேலே சப்பாத்தி எடுத்து வச்சுக்கணும். எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி அடுக்கின பிறகு ரெண்டு பக்கமும் ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு தடவை ஃபோல்ட் பண்ணலையும் அதுக்கு மேலே இந்த மிக்ஸை தடவி விட்டுக்கணும். தடவிட்டு மாவு தூவிக்கோங்க. நான் அந்த மாவு தூவுற வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆகிட்டு அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். லைட்டாக மாவு தூவிட்டு நம்ம அடுத்த பக்கம் மடக்கி விட்டுக்கணும்.
இந்த மாதிரி எல்லா பக்கமும் தடவி மூடிட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு கிடச்சிடும். இப்போ இதை ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இதை மாவு தொட்டு நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்காதீங்க, ஒரு கால் இன்ச் திக்னஸ் வர்ற மாதிரி இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தமும் கொடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பப்ஸ் மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெருசு பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை எடுத்து பார்க்கலையே உங்களுக்கு தெரியும், நிறைய லேயர்ஸ் இருக்கும், கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். கால் இன்ச் திக்னஸ்லையாவது இருக்கணும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆழமான இருப்பு சட்டியோட இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பேனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய ஒரே சமயத்தில் நாலஞ்சு போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் பொரிக்கணும். உள்ள வரைக்கும் நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் தீயை கூட்டி வைக்க வேண்டாம். அதே மாதிரி நிறைய ஒரே தடவையில் நிறைய நிறைய போடாதீங்க. ஒரு நாலஞ்சு நாலஞ்சு போட்டு பொரிச்சிடுங்க. முதல்ல லைட்டாக கலர் மாறினாக்கில் ஒரு தடவை பரட்டி விட்டுக்கலாம். அப்புறமா நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்த பிறகு இன்னொரு தடவை பரட்டி விட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். நல்ல மொறு மொறுன்னு பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். சூடாக சாப்பிடையில பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனாக்கில் நல்ல மொறு மொறுன்னு ஆகிடும். கடையில் உள்ள பிளெயின் பப்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து கொழுப்பு தான் தடவுவாங்க. எண்ணெய் வெண்ணெய்லாம் இதெல்லாம் தடவ மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் ஹெல்த்தியாகவே செஞ்சு கொடுக்கலாம். மைதா வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எண்ணெயில் பொரிக்கிறோமா நிறைய எண்ணெய் எடுக்குமா அப்படின்னா எண்ணெயெல்லாம் ரொம்ப உரியாதுங்க, ரொம்ப லைட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.